எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே, மாணாக்கர்களே. நல்ல இந்த நேரத்தில் உங்களுக்கு சின்னதாக சிம்பிளாக நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு வீடியோ சொல்கிறேன். யாருக்காச்சும் நல்லா பாம்பு திடீர்னு பாம்பு கடிச்சு போச்சுன்னா யாரும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த பாம்பு கடித்தாலும் மக்களே, அதற்காக பொன்னாவாரை என்னுடைய வேரை நீங்கள் கொண்டுகிட்டு வந்து, பொன்னாவாரை வேரையை நீங்கள் கொண்டுகிட்டு வந்து அதில் மிளகு கொஞ்சம் சேர்த்து நன்றாக அதை அரைத்து அப்படியே அப்படியே பால் அப்படியே கரைச்சி நீங்கள் உள்ளுக்கு கொடுத்தீங்கன்னா போதும் மக்களே, விஷம் இறங்கிவிடும். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து. இதெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ஒரு உயிரை நீங்கள் காப்பாற்றிக்கலாம் மக்களே. வணக்கம்.